வணக்கம், welcome to Raja Astro. இன்னைக்கு வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? முதல் வந்து இந்த பிப்ரவரி மாதத்துல வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல நாலாம் இடத்துல நிறைய கிரகத்தோட பெயர்ச்சிகள் இருக்குதுங்க. முதல்ல மாத தொடக்கத்துல வந்து உங்களுக்கு பிப்ரவரி மாத தொடக்கத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இவங்க வந்து மூணாம் இடத்துல இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னா வந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாங்க. ஆல்ரெடி அங்க நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, இங்க வந்து எட்டாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறாரு, பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. இதுதான் வந்து கிரகத்தோட பயிற்சிகளுங்க, கிரகத்தோட நிலைப்பாடுகள் இதுதாங்க. இதுல வந்து உங்களுக்கு முதல்ல புதன் பகவான் வந்துங்க பிப்ரவரி நாலாம் தேதி நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அதுக்கு அடுத்து வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அதை தொடர்ந்து வந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி வந்து சூரிய பகவான் பயிற்சி ஆகுறாரு. அதை தொடர்ந்து மாத பிற்பகுதியில கடைசியில வந்துங்க பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வந்து செவ்வாய் பகவான் உங்களோட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. இதுதான் இந்த நாலாம் இடத்துல ஐந்து கிரக கூட்டணிகள் இருக்குதுங்க. ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இவங்க எல்லாரும் நாலாம் இடத்துல இருக்கிறாங்க. நாலாம் இடத்துல இருந்துட்டு பத்தாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்த வந்து தன் பார்வையால ஏழாம் பார்வையா பார்ப்பாங்க. இந்த ஐந்து கிரக கூட்டணிகளுமே பத்தாம் இடத்தை பார்க்கிறாங்க. சோ இப்ப இது என்ன மாதிரியான மாற்றங்களை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? முதல் வந்து வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வேலையில ஒரு மாற்றத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்குதுங்க. ஆனா நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், ஒரு எதிர்பார்ப்பு நீங்க வச்சுக்க வேண்டாம். நீங்க வந்து ஒரு ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு ப்ரொமோஷனுக்கோ வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறீங்கல்ல, இப்போ எனக்கு ஒரு ப்ரொமோஷன் ஒரு இன்க்ரிமெண்ட் போட்டா என்னோட சம்பளத்துல ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட் ஆகும் அப்படின்னு நீங்க நினைச்சு வச்சிருப்பீங்க. பட் ஏதோ ஒரு காரணங்களால அவங்க நாலாயிரம் ரூபாய் தான் இன்க்ரிமெண்ட் போடுவாங்க. அப்போ நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு அந்த போனஸ் கிடைச்சிருக்கு, ஆனா நீங்க எதிர்பார்த்த அந்த மணி அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கல. அப்படிங்கிறப்போ நீங்க எதிர்பார்ப்பு மட்டும் வச்சுக்காதீங்க. ஆனா நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த பிப்ரவரி மாதத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. சோ நான் என்ன ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன்னா, ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்குதுங்க. அதே மாதிரி நிறைய உங்களுக்கான உங்களோட டைம் பீரியட், இந்த டைம் பீரியட்ல ஒரு ஒரு கடினமான ஒரு வேலை அப்படிங்கிறது வருங்க. உங்களுக்கு சேலஞ்சிங்கான ஒரு டாஸ்க் அப்படிங்கிறது வருங்க. உங்களால் அதை செய்ய முடியுங்க. பட் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா நீங்க அதை வந்து செஞ்சு முடிச்சிருவீங்க. அந்த மாதிரியான வேலைகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. நல்ல ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது ஏற்படுங்க. நல்ல ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, நீங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும், பிரைவேட் செக்டரா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் செக்டரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கான அங்கீகாரம் அடையாளம் அப்படிங்கிறது இந்த பிப்ரவரி மாதத்துல கண்டிப்பா கிடைக்குங்க. ஏன்னா நாலாம் இடத்துல உங்களுக்கு ராகு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் இவங்க எல்லாரும் நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறாங்க. பத்தாம் இடம் அப்படின்னா என்னன்னா கர்மஸ்தானம், தொழில், வேலை, இதெல்லாமே சொல்லுவாங்க. ஆறாம் இடம்ங்கிறது வேலைங்க. பத்தாம் இடம்ங்கிறது நம்ம செய்யக்கூடிய ஜீவனஸ்தானம் சொல்லுவாங்க, நம்ம செய்யற வேலைக்கான கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதுல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு ஒரு அந்தஸ்து, ஒரு அடையாளம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்குங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா எதிர்பார்ப்பு வச்சுக்க வேண்டாம். இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் வேலைகள் அதிகமா இருக்கும், வேலை பளு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து தொழில் செய்யற நபர்களா இருந்தா இந்த டைம் பீரியட்ல ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்பட போகுதுங்க. ஒரு அருமையான ஒரு காலகட்டமா இருக்குதுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம். நீங்க ஒரு விஷயத்த வந்து எதிர்பார்க்காம ஒரு முயற்சியை மட்டும் நீங்க பண்ணுங்க, அதுக்கான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்கு வருங்க. ஆனா இந்த டைம் பீரியட்ல நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு இது நடக்குமா இது நடக்காதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஒரு முயற்சி எடுப்பீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, விருச்சிகராசி அன்பர்களுக்கு வந்து அந்த எதிர்பார்ப்பு இல்லாம உங்களோட உங்களோட முழு முயற்சியை நீங்க வந்து கொடுங்க, உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். சரிங்களா? நீங்க அதை யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஒருவேளை நடந்துருமோ இல்ல நடக்கலையோ, நடக்கலைன்னா நம்மளுக்கு லாஸ் ஆயிருமோ, நடந்துருச்சுன்னா நம்ம நல்ல லெவலுக்கு போயிருமோ அப்படின்னு இந்த இந்த திங்கிங்லயே உங்களுக்கு நேரம் போயிருதுங்க. ஏன்னா விருச்சிகராசி அன்பர்கள் பொதுவாவே வந்து உங்க ஜென்ம ராசியிலே சந்திர பகவான் நீசம் அடைகிறார். அப்படிங்கிறப்போ கொஞ்சம் எப்பவுமே மனசுல ஒரு கன்ஃபியூஷன், ஒரு கவலைகள், ஒரு மன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நான் இந்த டைம் பீரியட்ல என்ன சொல்ல வரேன்னா, எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க, உங்களோட முயற்சியை மட்டும் பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், நூறு சதவீதம் நல்லதும் நடக்காதுங்க, நூறு சதவீதம் கெட்டதும் நடக்காது. உங்களுக்கு ஐம்பது அறுபது சதவீதம் நல்ல பலன்கள் கண்டிப்பா நடக்குதுங்க. படிப்படியா நீங்க அடுத்த லெவலுக்கு போறத நீங்களே வந்து ஃபீல் பண்ண போறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. ஆனாலும் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, குடும்பத்துல ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, ஒரு கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, வீட்லயே ஒரு சண்டை சச்சரவு இந்த மாதிரி இருந்தாலுமே அதுல எல்லாமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த பிப்ரவரி மாதத்துல இருக்குங்க. ஆல்ரெடி ஏதோ ஒரு டெம்பரவரி செப்பரேஷன்ல இருப்பீங்க, இல்ல வந்து ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுனால பேசாம இருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு இணக்கமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அப்படின்னா ரெண்டு பேர் பேசாம பிரச்சனையோட நிறைய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல எல்லாமே சால்வ் ஆகும். ஃபேமிலியில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு விஷயத்த முயற்சி பண்றீங்க, குடும்பத்துல வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த டைம் பீரியட்ல நாங்க ஃபேமிலியே ஒரு ஸ்டெப் எடுக்கலான்ட்டு இருக்கோம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஜூன் மாதத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் எடுங்க, அது வந்து உங்களுக்கு பல மடங்கு வெற்றிகள் அப்படிங்கறது கொடுக்கும். இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறது குடும்பத்துல நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மேரேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த டைம் பீரியட் நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. குருவோட பலம் அப்படிங்கிறது இல்லைங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, ஆனா உங்க ஜென்ம ராசியை பார்க்கறது இல்லை. அதனால குரு பலம் அந்த அளவுக்கு இல்லாதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த டைம் பீரியட் வேண்டாம். ஆனா நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வரன் வந்துருச்சுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க அடுத்த ஸ்டெப் ப்ரொசீட் பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்றது தப்பு இல்லைங்க. நீங்க எதிர்பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்றேன். தேடிக்கிட்டே இருங்க, கொஞ்சம் பேசி பழகுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க எடுத்துட்டு போங்க. இல்லைன்னா வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. அடுத்து ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலுமே ரிலேஷன்ஷிப்ல நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குங்க. இந்த டைம் பீரியட்ல கடந்த ஒரு வருஷமாவே நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய இதனாலேயே நம்மளுக்கு வேலையிலும் கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத மாதிரி இருக்குங்க. படிப்புலயும் கரெக்டா கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாத மாதிரி இருக்குங்க. இந்த டைம் பீரியட்ல ஒரே ஒரு கேள்வியை உங்க மனசுக்குள்ள கேட்டுக்கோங்க. இவங்க நம்மளுக்கு கரெக்டான பார்ட்னரா இருந்தா இவங்கள நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வேண்டாம், அதை விட்டுட்டு மூவ் ஆன் ஆகுறது நல்லதுங்க. அவங்க வருவாங்களா, போயிட்டாங்களே, திருப்பி அந்த பையன் வருவானா, திருப்பி இந்த புள்ள எப்ப பேசும் அப்படிங்கிறத யோசிச்சு நீங்க டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத விருச்சிகராசி அன்பர்களுக்கு நான் சொல்றேன். ஸோ ஏன்னா நீங்க கிடைச்ச டைமை எப்படி நீங்க யூஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மாணவர்கள் மாணவிகள் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, எல்லா பிளானட்டுமே நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அடுத்த எஜுகேஷன் அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. இப்ப நீங்க ஏதோ ஒரு படிச்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு பிளான் பண்றீங்க, இந்த காலேஜ் போலான்ட்டு இருக்கேன், இந்த யூனிவர்சிட்டி நான் போலான்ட்டு இருக்கேன்னா அந்த பிளானிங் எல்லாம் கரெக்டா இருக்குங்க. நீங்க முயற்சி செய்யறதெல்லாம் அது உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்க. ஒரு முயற்சி பண்றீங்க, ஒரு ஃபாரின் போலான்ட்டு இருக்கீங்க, கடன் போய் பேங்க்ல கேக்குறீங்க, ஸ்டடி லோன் கண்டிப்பா கொடுப்பாங்க, சரிங்களா, கல்வி கடன் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து விசாக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த டைம் பீரியட்ல அந்த விசா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதா இருக்குங்க. எல்லாமே மாணவர்களுக்கு நீங்க கரெக்டா யோசனை பண்ணுங்க, கரெக்டா முயற்சி செய்யுங்க, அதுக்கான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்கு இருக்க போகுதுங்க. கண்டிப்பா ஒரு ஏற்றமான ஒரு மாதம் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லிடலாங்க. அடுத்து பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிகராசி பெண்கள் எப்பவுமே வந்து ஏதோ ஒரு குழப்பம், ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது மனசுக்குள்ள இருக்குங்க, வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு வெளியில மத்தவங்க கேட்டா சொல்லுவாங்க. ஆனா வந்து மனசுக்குள்ள நிறைய ஒரு பாரம், ஒரு கடன் சுமை, குடும்பத்துல யாருமே நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து உள்ள வந்து ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்குங்க. யாருமே யாருமே வந்து நம்மளை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறோம், நம்ம எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், ஆனா நான் சொல்றது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குங்க. இந்த டைம் பீரியட்ல நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு முயற்சி, அது என்ன முயற்சியா இருக்கலாம், ஒரு சொத்து வாங்குற மாதிரி இருக்கலாங்க, ஏதோ ஒரு முயற்சி பண்றீங்க, இல்ல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு அடுத்த லெவலுக்கான ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. குடும்பத்துல ஒரு அந்தஸ்து, ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. வெளியில வந்து நீங்க ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல வந்துங்க எல்லாரும் உங்களை மதிச்சு உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த டைம் பீரியட் நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க வேண்டாம், இவங்க இந்த ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். அவங்க கிட்ட கேளுங்க, எனக்கு இந்த கம்பெனில எனக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியுமா, எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் தேவைப்படுது, எனக்கு நீ கொடுக்குறியா அப்படின்னு யோசிச்சு முதல் கேளுங்க, ஒரு முயற்சி பண்ணுங்க. அவங்க கொடுக்கலைனாலும் அவங்க மேல வந்து நீங்க சங்கடப்படாதீங்க, கொஞ்சம் ஓகே அப்படின்ட்டு போயிருங்க. ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷன் ஒரு மாதிரி இருக்கும், அவங்க நினைச்சா பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னா நீங்க மத்தவங்க கிட்ட கேட்கலாம். அதனால நீங்க அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இந்த உறவுகள் ரீதியாக நீங்க வச்சுக்காம இருக்கிறது விருச்சிக ராசி பெண்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்க ஒரு எதிர்பார்ப்பு வச்சுட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகல, அது வந்து உங்களுக்கு நடக்கலைன்னா உங்களுக்கு ரொம்ப மன வருத்தம், டிப்ரெஷன் ஏற்பட்டுரும். இந்த டைம் பீரியட்ல எதிர்பார்ப்பு வேண்டாங்க, நூறு சதவீதம் முயற்சியை மட்டும் பண்ணுங்க. எல்லாமே ஒரு ஏற்றமான ஒரு மாதமா கண்டிப்பா விருச்சிக ராசி பெண்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஹெல்த் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. அதை தொடர்ந்து அடுத்து புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இவங்கெல்லாம் நாலாம் இடத்துல இருக்கிறாங்க. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. சோ இது எதை குறிக்குதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் ட்ரபிள்ஸ் இருக்குதுங்க. முதல்ல ஹீட்டு, இல்ல சளி, இந்த ஜுரம், இந்த காய்ச்சல் இதெல்லாம் வருங்க. சில பேர்த்துக்கு இந்த பிபி இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு திடீர்னு கோவத்தினால பிபி ரைஸ் ஆகலாம், அது ஒரு பாயிண்ட் இருக்குதுங்க. அசிடிட்டி ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ மைல்டா தான் பிரச்சனைகள் இருக்குது, பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், அசிடிட்டி, இந்த மாதிரி பிளட் ப்ரெஷர் இதெல்லாமே கொஞ்சம் செக் பண்ணிட்டு கொஞ்சம் ஹெல்த்தி டயட்டை ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது விருச்சிகராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நாலாம் இடத்துல அத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால ஹெல்த்ல ஏதோ ஒரு மைனரான ட்ரபிள்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது விருச்சிகராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து சீனியர்ஸா இருந்தாலுமே இந்த டைம் பீரியட்ல எப்படி இருக்கும், அறுபது வயசு மேல இருக்கிற நபர்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, ரொம்ப கவலைப்படாதீங்க. இந்த டைம் பீரியட்ல ஒரு முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்க. ஏதோ ஒரு விஷயத்த நான் பண்ணலான்ட்டு இருக்கேன்னா அது பண்ணுங்க, அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ஆனா நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல அந்த மாற்றங்கள் வருங்க, அது நீங்க எதிரே பார்க்க வேண்டாமா அப்படிங்கிறத நான் சொல்றேன். முதல்ல இருந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க, எதிர்பார்ப்பு இல்லாம ஒரு முடிவெடுங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா நீங்க நினைச்ச மாதிரியான வெற்றியை நீங்க அடைவீங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம முயற்சியை மட்டும் எடுங்க. கொஞ்சம் ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் குடும்பத்துல இருந்து கொஞ்சம் அனுசரிச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போய்க்கோங்க, அவசரப்பட வேண்டாங்க. ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், ஜூனுக்கு அப்புறம் உண்ணாம நல்லா இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல எடுத்தோ கவுத்தோன்னு ஒரு முயற்சி எடுத்து அதுல வந்து நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம். இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு சரியான ஒரு காலகட்டம் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நிதானத்தோட பொறுமையோட விவேகத்தோட ஒரு முயற்சி பண்றப்ப கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படிங்கிறத விருச்சிகராசி என்பர்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆல் ஓவரா பார்க்க போயிட்டோம்னா நீங்க ஒரு விஷயத்த நினைக்கிறீங்க, ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா வருங்க. ஆனா நீங்க அதை எதிர்பார்க்க வேண்டாங்க. நூறு சதவீதம் நல்ல மாற்றங்களும் இல்லைங்க, நூறு சதவீதம் ரொம்ப நெகட்டிவா இல்லைங்க, ஆவரேஜுக்கு மேல நல்லா தான் இருக்கீங்க, சரிங்களா? குட் அப்படிங்கிற கிரேடுக்குள்ள வரீங்க. எக்ஸலண்ட் இல்ல, வெரி ஆவரேஜ், லோ ஆவரேஜ் எல்லாம் இல்லைங்க, ஆவரேஜுக்கு மேல குட் அப்படிங்கிற கிரேட்குள்ள வரீங்க, நல்லா தான் இருக்குதுங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல எதிர்பார்ப்பு இல்லாம எல்லாத்தையும் எல்லாத்தையுமே முயற்சி பண்ணுங்க, எல்லாமே நல்லா சக்சஸான ஒரு விஷயங்கள் உங்களை தேடி வருங்க.
ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் என்னன்னா, நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.